விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கொழும்பு மாவட்டத்துக்கு நாங்கள் போகிறோம். கொழும்பு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப்பொருள் பாவனையாளர்கள் அதிகரித்து போய்க்கொண்டே இருக்கிறாங்க.
ம்
அதனால இப்போது கிட்டத்தட்ட என்ன 11 லட்சத்துக்கு பேர், 11 லட்சத்துக்கும் அதிகமான பேர் கொழும்பு மாவட்டத்தில் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாக போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கிறார் கணக்கெடுப்பில்.
ம் ம்
ஆக இந்த போதைப்பொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்துவது போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கும் நடவடிக்கைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் சுமார் 256 இடங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
திருத்தவே முடியல.
என்னதான் சொன்னாலும் கேட்கிற மாதிரி தெரியல.
ம் எதை செய்தாலும் அடங்குற மாதிரி இல்லை. என்ன
இதுக்குள்ள சிறுவர்களும் உள்ளடங்குறாங்க இந்த 11 லட்சத்துக்குள்ள.
ஓ, நீ படிக்கிற பிள்ளையில படிக்க வர்றாங்க. பாடசாலைகளுக்கு முன்னால் அடிலான் சின்ன சின்ன பெட்டி கடைகளை வச்சிருக்கிறாங்க. இனிப்பு பண்டங்களை விற்கிற மாதிரியும் உணவு பண்டங்களை விற்கிற மாதிரியும் விற்பனை செய்துட்டு இருக்கிறாங்க.
சூட்சமான முறையில விற்பனை செய்கிறாங்க.
சூட்சமமான முறையில் அவர்கள் வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்களை பாக்கில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதும், அந்த சுவையை அவர்களுக்கு பழக்கப்படுத்துறது, சுவையை பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த சுவையை வைத்து இன்னொரு பொருளை விற்பனை செய்யறது, அது இல்லை தம்பி இதை சாப்பிடு பாருன்னு இன்னொன்று கொடுக்கறது. முதல்ல ஒரு சுவைக்கு அவர்களை பழக்கப்படுத்துறது. இதான் திட்டமா. மாணவர்களை அப்படி பழக்கப்படுத்திட்டு அப்புறம் ஒரு கட்டத்தில் திடீரென்று கேட்கும்போது அது முடிஞ்சிட்டு தம்பி, இந்த அதுக்கு பதில் இது இருக்கு தம்பி, இதுவும் அதே தான் என்று கொடுக்கிறது. அது வேறு மாதிரியான ஒரு பொருள். இப்படியாக மெல்ல மெல்ல பிள்ளைகளோட பழக்கத்துக்கு புழக்கத்துக்கு கொண்டு வந்து விடுறாங்க இந்த மாதிரியான போதைப் பொருளை.
வியாபாரிகள் இல்லையா?
ஆகவே பிள்ளைகள் விஷயத்துல டீச்சர்ஸ், அதே மாதிரி பாடசாலை நிர்வாகிகள், அதிபர், அப்பா அம்மா, அண்ணா தம்பி தங்கச்சி எல்லாருமே கவனமா இருங்கள். உங்களுடைய சகோதரர்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமா உற்று அவதானியுங்கள்.
சரி,
சரி, இந்த உலக பணக்கார நகரங்களோட பட்டியல் வெளியாக இருக்கிறது. இதுல
ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்ட்ரோ ஒன்று கொடுத்திருந்தோம்.
சொல்ல போறோம் என்று சொல்லியிருந்தோம்.
ஓ,
ஆகவே உலக பணக்கார நாடுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கிறோம். இது உலக பணக்கார நகரங்களோட பட்டியலாக இருக்கிறது. இதுல முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது நியூயார்க் நகரம்.
நியூயார்க் நகரம், வாவ்,
உறங்கும் நேரம் அப்படி அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு ரசிச்சிருக்கிறீங்க.
பணக்காரர்கள் அங்கதான் இருக்கிறாங்க.
அதான் பணக்கார நகரமாம்.
மற்றது இலங்கையில கொழும்பு நகரம் இரண்டாம் இடம்.
சும்மா சும்மா அதெல்லாம் நம்பாதீங்க நீங்கள். ஸோ விளையாட்டு அப்படி.
அது மக்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஓகே.
அப்ப இது அந்த இந்த பட்டியலில் முதலாம் இடம் நியூயார்க் நகரத்துக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த ஆண்டும் கூட நியூயார்க் நகரம் தான் இந்த பட்டியலில் முதலாம் இடத்தை பிடித்தது அப்படின்றது மிக முக்கியமான விடயம். அதுக்கு அடுத்தபடியாக அதே அமெரிக்காவை சேர்ந்த சான் பிரான்சிஸ்கோ அப்படின்ற நகரம் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. அப்படியானால் மூன்றாம் இடம் எந்த நகரத்துக்கு சொந்தமாக இருக்கிறது? எந்த நகரம் மூன்றாம் இடத்தை பிடித்தது என்று நீங்க யோசிப்பீங்க. டோக்கியோ, ஜப்பானின் டோக்கியோ.
டோக்கியோ, வாவ், ஜப்பான் பாத்தீங்களா?
அதுக்கு அடுத்ததாக சிங்கப்பூர் நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது.
அப்ப ஐந்து இடத்துக்குள்ள கனடா, பிரான்ஸ், அமெரிக்கா வந்துட்டு லண்டன் வேற இல்லைண்ணே.
டண்டன் வந்துட்டுதான். டண்டன் வந்துடுது. லண்டன்.
லண்டன் நாலாவதா?
லண்டன் வந்து 4வது அல்ல, 5ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது.
ஐந்தாவது. அப்ப நான்காம் இடம் சிங்கப்பூர்.
நான் சிங்கப்பூர்.
ஓகே.
இப்படியாக பட்டியல் போயிட்டே இருக்கு. நாங்கள் ஒவ்வொன்றா சொல்லிட்டே போகலாம். லாஸ் ஏஞ்சல்ஸ் 6ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது, பாரிஸ் 7ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது, சிட்னி 8ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது, ஹாங்காங் 9ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது, பெய்ஜிங் 10ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது.
ஆஹா,
இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நான்
சரி, ஓகே. இப்போ இந்த மின் கட்டணம் குறைக்க போறாங்கன்னு சொன்னது தானே.
ம் ம்
ஆக இப்போ இந்த 10ஆம் தேதி இருக்குது தானே, நாளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் தேதிக்கு முன்னர் மின் கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை வழங்குமாறு மின்சார சபைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறாங்க, அறிவுறுத்தல் கொடுத்துருக்குறாங்க.
ம் நான் இதான் திட்டம், இதான் ஐடியா.
ஓ, இதான் திட்டம், இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும் கட்டாயம்.
ம்
அதனால உங்களோட முன்மொழிவுகளை கொண்டு வந்து வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுல சொல்லணும், இந்த இத்தனை வீதம் குறைக்கலாம், இப்படியாக செய்யலாம், இப்படியாக செய்யலாம் என்ற திட்டத்தை அவர்கள் முன்வைக்க வேண்டும் என்ன.
ம் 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 பெரும்பாலும் ஜூலை மாதம் மின் கட்டணம் குறைப்பு சதவீதம் அறிவிக்கப்படும் என்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சொல்லி இருக்கிறது. அதற்குள்ள இவங்களோட ஆலோசனைகள் முன்மொழிவுகள் தேவை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரியா?
ஆகவே காத்துட்டிருப்போம்.